கதையின் பெயர் Serial killer. இந்த கதையில் வரும் சம்பவங்கள், காட்சிகள், கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனையே. யாரையும் எதையும் குறிப்பிடவே அல்ல. முழுக்க முழுக்க பொழுதுபோக்கிற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவை. Serial killer அத்தியாயம் 1. நாள் 16ஆம் தேதி 8ஆம் மாதம் 2005. நேரம் காலை 5 மணி. இடம் அட்சதை திருமண மண்டபம், சென்னை குரோம்பேட்டை. அந்த திருமண மண்டபம் அமைந்திருந்த இடம் சென்னையின் ஒரு முக்கியமான பகுதியாக அமைந்திருக்க, அந்த அதிகாலை வேளையிலேயே சென்னை பரபரப்பாக தொடங்கி இருந்தது. அதிகாலை நியூஸ் பேப்பரை எடுத்து செல்லும் பணியாளர்களும் டீக்கடையிலையும் பேக்கரிகளையும் திறந்து பூஜை போட்டு டீ ஆத்தி தொடங்கியிருந்தனர். பேக்கரி கடைகளும் ஆட்டோக்காரர்களும் காலை நேரமாகவே பணிக்கு செல்ல வேண்டியவர்களும் தூரமாக பணிக்கு செல்ல வேண்டியவர்களும் என்று பலதரப்பட்ட மக்கள் என்று அன்றைய அதிகாலை சுறுசுறுப்பாக்கி கொண்டு இருந்தனர். பேக்கரி டோல்பேக்கில் டீக்கடை வாசல்களிலும் உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை பேசப்பட்டு கொண்டிருக்க, பல உலகத் தலைவர்களும் எப்படி எந்த எந்த விஷயத்திலும் செயல்பட்டு இருக்க வேண்டும் என்பதை பற்றி டீக்கடை ஜாம்பவான்களுக்கு பேசி கொண்டிருந்தனர். அந்த திருமண மண்டபம் அலங்காரம் விளக்குகளால் ஜொலித்து கொண்டு இருக்க, முதல் நாள் மாலையிலேயே மணமகனுக்கும் ரிசப்ஷன் நடந்து கொண்டு இருந்தது. மண்டபத்தின் கார் பார்க்கிங்கில் கார்களை வரிசையாக நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்க, தற்காலிக மூங்கில் தடுப்புகள் எல்லாம் உடைந்து தொங்கிக் கொண்டு இருப்பதிலும் ஆங்காங்கே வீசப்பட்டிருந்த குப்பைகளிலும் சாப்பாட்டு விட்டு வீசி எறிந்திருந்த ஐஸ்கிரீம் கப்புகளிலும் மிக நன்றாகவே தெரிந்தது. காலை முகூர்த்த நேரத்தில் தாலி கட்டும் நிகழ்வு அந்த மண்டபத்தில் நடைபெற இருப்பதால் மணமகனின் தூர உறவுகள் அருகில் இருந்தாலும் தூரமாய் தங்களை வைத்து கொண்டு இருக்கும் உறவுகள் என்று அனைத்து உறவுகளும் முகூர்த்தத்திற்கு தயாராகி கொண்டு இருந்தனர். அதே சமயம் அந்த மண்டபத்தின் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த அந்த Pink colour suit. அந்த ஸ்கூட்டரில் கிரிப் தலையை பெண் ஒருத்தி இளம்பச்ச கலர் சுடிதார் அணிந்தவாறு வேகமாய் ஸ்கூட்டரை கொண்டு சென்று மண்டபத்தின் டோர்வில் பார்க்கிங் செய்து நிறுத்திவிட்டு தன்னிடம் ஹேண்ட்பேக் மற்றும் சூட்கேஸை அளவில் இருந்த மற்றொரு பேக்கை எடுத்துக்கொண்டு வேகமாய் மண்டபத்தின் உள்ளே நுழைந்தாள். ஏய், இங்க பாரு, இந்த பியூட்டிஷியன் அக்காவே வந்துட்டாங்க. பிரியா இன்னும் எந்திரிக்க இருக்காளா? இன்னும் 2 மணி நேரம்தான் டைம் இருக்கு. சித்திக்கிட்ட போய் சொல்லி அவளை எழுப்பிவிட சொல்லு என்று ஒரு கல்லூரி படிக்கும் வயது உடைய பெண் ஒருத்தி சத்தமாக சொல்ல, நான் அத்தைக்கிட்ட அப்பவே சொன்னேன், அத்தை தான் சொன்னாங்க ரிசப்ஷன் எல்லாம் முடிஞ்சிட்டு டயர்டாக தான் பிரியா தூங்க போனா, அதனால முகூர்த்தத்துக்கு 1 மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சா கூட போதும், அவ சட்டுப்புட்டுன்னு ரெடி ஆகிடுவா அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் எழுப்பல என்று சொல்லிக்கொண்டே இருப்பது வயது மதிக்கத்தக்க மற்றொரு உறவுக்கார பெண் வேகமாக அந்த பெரிய திருமண மண்டபத்தில் தனித்தனி அறைகள் நிரம்பி இருந்த பகுதிக்கு சென்றவள் ஒரு அறைக்குள் நுழைந்தாள். உள்ளே குளித்துவிட்டு வந்த தன் தலைமுடியை கோதிக்கொண்டு இருந்தார் மணப்பெண் பிரியங்கா அம்மாவின் சாவித்ரி. அவரோட சேர்ந்து 2-3 பெண்கள் தங்களை மணப்பெண்களாகவே பாவித்து செல்பி மேக்கப்பில் தங்களை வலுக்கட்டாயமாக அவலட்சணம் செய்து கொண்டு இருக்க உள்ளே நுழைந்த அந்த பெண் பார்த்ததும் கேட்டார் சாவித்ரி, என்ன சோபனா, எல்லோரும் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருக்காங்களா என்று சாவித்ரி கேட்க, அத்தை அவங்க எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க, இருக்கட்டும், முதல்ல பிரியாவை எழுப்பி விடுங்களாம், தூங்கிட்டோம்னு இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, அந்த பியூட்டிஷியன் அக்கா வந்துட்டாங்க, எப்படியும் மேக்கப் போட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும், அப்புறம் முகூர்த்த டைமில் டென்ஷன் ஆனால் மேக்கப் போடுறது மூடே போயிடும் என்று அந்த சோபனா உண்மையை ஆதங்கத்தோடு, அட ராத்திரி ரிசப்ஷனில் லேட்டாக ஆனதால தான் கொஞ்சம் நேரம் தூங்கட்டும்னு சொன்னேன், அதுக்கு நானே தான் வந்து அவளை எழுப்பணுமா? ஏன் நீங்கள் போய் யாராவது எழுப்பி விட்டா ஆகாதா? போய் எழுப்பி விட்டு சாப்பிட்ட குளிக்க சொல்லு என்றார் பிரியாவின் அம்மா சாவித்ரி.
அதானே நீங்களே போய் எழுப்பி விட்டா புள்ள தூங்கிட்டு இருக்கா, அதுக்குள்ள எழுப்பி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்பீங்க. அதனால உங்ககிட்டயே சொல்லிட்டு போய் எழுப்புறேன். அவ ஏந்திரிக்க இருக்கட்டும், அப்ப என்ன பண்றேன் பாருங்க என்று சொல்லிவிட்டு சோபனா சிரித்து கொண்டே செல்ல, அட பெரிய பொண்ணுங்க, ஆனாலும் இவளுங்களுக்கு லூட்டி அடுக்கவே அடங்காது, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிறது, மாத்தி மாத்தி அது இதுன்னு குறை சொல்லிக்கிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ விளையாட்டுத்தனம்தான் என்று இந்த சாவித்திரி சொல்லிக்கொண்டே தானும் அந்த மேக்கப் கெஸ்டியை சேர்ந்து களத்தில் இறங்கிவிட சென்று தள்ளி இருக்கும் மணமகள் மற்றும் மணமகன் அறைக்கு என்று போடப்பட்டிருந்த இடத்திற்கு வந்தாள் அந்த சோபனா. மணப்பெண்ணின் அறைக்கு சென்று தள்ளி நின்று கொண்டு தன் தலையை முடிகளால் கைகளால் துவட்டி விட்டு கொண்டவாறே ஒரு இளைஞன் நின்று கொண்டு இருந்தான். அவன் அணிந்திருந்த புது வெள்ளை பனியன், புது வேஷ்டி, கழுத்தில் போடப்பட்டிருந்த புதிய தங்கச் சங்கிலியிலேயே தெரிந்தது அவன்தான் மணமகன் என்று. பாதி உடை மற்றும் இருந்தவன் தன் தலைமுடியை உலர வைப்பதற்காக வெளியே நின்று கொண்டு இருக்க, அங்கே வந்த சோபனா அந்த மகனை பார்த்து சிரித்தவளாய் அவன் அருகில் சென்றாள். மாப்பிள்ளை சார், உங்க ரூம்லேயே ஃபோன் எல்லாம் ஃபேன் எல்லாம் இருக்கே, இப்படி வெளியே வந்து தன் தலையை உலர வைக்கணுமா என்ன என்று சோபனா சற்று நக்கலா கேட்க சென்ற வெக்கப்பட்டான் திரும்பி அந்த மணமகன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சும்மாதான் கொஞ்சம் இயற்கை காத்தோட்டமா முடிய உலர வைக்கலாம்னு வந்தேன் என்று அந்த மாப்பிள்ளை கமர்ஷியலாக சொல்ல, நம்பிட்டேன் மாப்பிள்ளை சார், சத்தியமா நம்பிட்டேன். எப்படா கேப் கிடைக்கும், பொண்ணு ரூமுக்குள்ள புகுந்தடலாம் தானே பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நின்றுட்டு இருக்கீங்க என்று சோபனா கேட்க, அச்சச்ச அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் தலைமுடிய உலர வைக்கத்தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆமா பிரியா ஏஞ்சிட்டாளா என்று கமலேஷ் மெதுவாக கேட்க, அப்படி வாங்க மாப்பிள்ள சார், எப்ப வருது பாருங்க விஷயம் வெளியே, அப்படி இருப்பது ஆடடி கூந்தல் பாருங்க, வெளியே நின்று உலர வைக்கிறதுக்கு. சரி வெக்கப்படாதீங்க, உங்க பிரியா எழுப்புறதுக்காகத்தான் நான் வந்தேன். கல்யாண மாப்பிள்ளை நீங்க ரெடி ஆகிட்டீங்க, மேக்கப் போட வந்திருக்கும் பியூட்டிஷியன் ரெடியா இருக்காங்க, என்ன கொஞ்சம் விட்டா கேட்பில் கெட்டிமேளம்னு சொல்லுறது ஐயர் ரெடியாக ஆகிட்டாரு. ஆனால் கல்யாண பொண்ணு தான் ரெடியாக இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா. அதுக்குத்தான் இப்போ நான் வந்தேன். அவகிட்ட மல்யுத்தா நடந்த அவளை எழுப்பி அவளை குளிப்பாட்டி தாளாட்டி சீராட்டி ஒப்பனை எல்லாம் பண்ணி உங்கள் கையில் ஒப்படைக்கிறது இன்னும் 2 மணி நேரம் இருக்குது. அதுக்கு தான் நான் வந்தேன் இருக்கேன். அப்படி உங்கள் ரூமுக்கு கொஞ்சம் போறீங்களா என்று சோபனா சொல்லிவிட்டு தன் கைகளை மணப்பெண் அறைக்கிலிருந்து சற்று தள்ளி இருந்த மணமகன் அறைக்கு நோக்கி காட்ட, அந்த கமலேஷ் அவனிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் சற்று வெக்கப்பட்டவனாய் நின்று கொண்டு இருக்க, மாப்பிள்ள சார், மாப்பிள்ள எல்லாம் வெக்கப்பட்ட தாங்காது, நீங்க போனீங்கன்னா நான் பெண்ணை தயார் பண்ற வேலையை இறங்கிடுவேன் என்று சொல்ல அந்த கமலேஷ் வேறு வழியின்றி அங்கிருந்து நகர்ந்தான். என்ன மாப்பிள்ளை இவ்வளோ வழியில கொஞ்சம் இருக்கேனே, எத்தனை ஆளுங்களை அங்கேயும் இங்கேயும் சுற்றி போயிட்டு வந்தாங்க இருக்கலாம், கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் பொன்ரூமு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க, பாவமாய் அந்த பிரியா டக் டக் என்று தன்னுடைய ஆட்காட்டி விரலால் மடக்கி கதவுகளில் தட்ட உள்ளே இருந்து எந்தவித சத்தமும் வரவில்லை. பிரியா எந்திரிடி, கதவை தர பிரியா என்று சொல்லி கொண்டே இப்பொழுது தனது வலது கையின் அத்தனை விரல்களையும் மடக்கி சற்று சத்தமாய் அந்த கதவுகளை தட்ட மீண்டும் உள்ளே நிசப்தம். அட என்ன இவ இப்படி கும்பகரன் மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கா? கல்யாணம் இவளுக்குத்தானே தெரியுமா தெரியாதா? இப்படியும் ஒரு கல்யாண பொண்ணு தூங்கிக்கிட்டு இருப்பாளா என்று சலித்து கொண்டே சோபனா மீண்டும் கதவுகளை வேகமாக தட்டி கொண்டே அழைத்தாள். ஏய் பிரியா, இப்ப ஏந்திரிச்சு வரப்போறியா இல்லையா பிரியா என்று கதவை சற்று வேகமாக தட்டிக்கொண்டே அழைக்க உள்ளே அதே அக்மார்க் நிசப்தம். இப்பொழுது சோபனாவிற்கு புருவங்கள் மெதுவாக சுருக்கத்திற்கு உட்பட, என்ன இது இப்படி அப்படியே தூங்கிக்கிட்டு இருந்தாலும் இவ்வளவு நேரம் கதவை தட்டுறமே, சத்தம் கேட்டாலும் இருக்கும் எல்லாம் அப்படி என்னதான் உள்ளே பண்ணிக்கிட்டு இருப்பா என்று நினைத்தவள் மீண்டும் கதவை தட்ட நினைக்க ஏதோ யோசித்தவளாய் அந்த கதவின் தாழ்பாலை மீண்டும் திறந்து பார்க்க நினைத்தால் அதன் மீது கைகளை வைத்து கதவின் லாக்கை திறக்க அது மறுப்பு எதுவும் கேட்காமல் மறுபடி மறுநொடியே தன்னை விடுவித்து கொண்டது. கதவை உள் லாக் செய்யப்படவில்லை என்று கதவை தாளிட்ட கூடவே செய்யாமல் எப்படி படுத்து தூங்கிக் கொண்டு இருக்கிறாள் என்று நினைத்த சோபினாவிற்கு ஆச்சரியமாக இருக்க மெதுவாக கதவுகளை திறந்தாள். அந்த அறையின் உள்ளே அறை இருட்டு முழுவதுமாய் வியப்பித்து இருக்க இன்னும் விடியாத காரணத்தினால் அந்த மின் விளக்குகளின் வெளிச்சத்தை தன் மணமகளை தேடி மீண்டும் வேண்டும் என்ற சூழ்நிலையில் அந்த அறையின் சுவிட்சை போட்டாள். ஒரு வழியாக கண் பிடித்து சுவிட்சை போட்டு அந்த அறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தாள் சோபனா. விளக்குகளுக்கும் உயிர் கொடுத்த சோபனா மெதுவாக திரும்பி அந்த பெரிய அறையின் கட்டளை பார்க்க பிரியா தலை முதல் கால் வரை நன்றாக அந்த வெல்வெட் போர்வை போர்த்திவாறே தூங்கிக் கொண்டு இருந்தாள். அதை பார்த்த சோபனா சற்று பெருமூச்சு விட்டவள் தன் இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்து கொண்டு தூங்கிக் கொண்டு இருக்கும் பிரியாவை முறைத்தாள். ஏண்டி கதவை கூட லாக் பண்ணாம அப்படி என்னடி தூக்கம் பாரு, ஒரு மனுஷன் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு உள்ளே வந்து லைட் போட்டேன், இப்ப வரைக்கும் எழுந்திருக்கிறாளா பாரு, நைட் ரிசப்ஷன் தானே போனா, என்னமோ இமயமலைக்கே ட்ரெக்கிங் போயிட்டு வந்தவ மாதிரி இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கா, இப்ப பாரு உன்னை நான் எப்படி எழுப்புறேன் என்று சொல்லிக்கொண்டே சிரித்தவாறு மெதுவாக அந்த கட்டலின் கால் மெட்டின் அருகில் வந்த சோபனா கால் வரை போர்த்தி இருந்த அந்த வெல்வெட் போர்வை பிரியாவின் கால் பகுதிக்கு விலக்க அந்த மருதாணி வைத்த கால்கள் அழகாக தெரிய சோபனா சிரித்து கொண்டே மெதுவாய் தன் விரல்களால் பிரியா உள்ளங்கால்களை வருடினாள். பிரியாவிடம் எந்த உணர்ச்சியும் இல்லை. மீண்டும் சற்றே நன்றாக உள்ளங்கைகளால் தன் நாகங்களால் ஊசிவிட அப்பொழுது எந்த உணர்ச்சியும் பிரியாவிடம் இல்லை. என்ன இவ என்ன பண்ணாலும் எழுந்திருக்கிற மாட்டேங்கிறா, இப்ப கில்லு கில்லுன்னு எப்படி பதறி எழுந்திருக்கிறான்னு பாரு என்று சொன்ன சோபனா பிரியாவின் கால்களின் மெதுவாக நறுக்கென்று கிள்ளினாள். மீண்டும் அதே மௌனம். அத உணர்வற்ற நிலையில் பிரியாவிடம் எந்த உணர்ச்சிகளையும் தென்படவில்லை. சற்றென்று சோபனாவுக்கு வியர்த்தது. மெதுவாக கட்டளை சுற்றி சென்றவள் பிரியாவின் தலையில் அருகில் வந்து நின்றவாறு அழைத்தாள். பிரியா. மௌனம். பிரியா எழுந்திரி. அதே மௌனம். மெதுவாக பிரியாவின் உடலை தொட்டு உடைக்கினாள் சோபனா. உணர்வில்லை, சுத்தமாக எந்த உணர்வும் இல்லை. மேலும் எதையும் சொல்லி பிரியா நன்றாக பிடித்து ஒடுக்கி எழுப்ப நினைத்த சோபனாவிற்கு கண்களில் அதே காட்சி பட சோபனாவின் புருவங்கள் சுருங்கியது. வியர்ப்பை துளிகள் அவளை ஏக்கமாய் ஆட்கொண்டது. அந்த கட்டலின் வழியாக தரையில் இருந்து எறும்புகள் கூட்டம் ஏறி காம்பவுண்ட் கிராஸ் இலக்கைகள் நோக்கி பயணிப்பது போல நேராக பிரியாவின் முகம் இருந்தது. திசை நோக்கி சென்று போர்த்தி இருந்த அந்த போர்வையின் உள்ளே புகுந்து கொண்டு இருந்தது. அந்த காட்சியை பார்த்த சோபனாவுக்கு தொண்டை மெதுவாய் வறண்டது. எச்சிலை சிரமப்பட்டு விழுங்கியதும் சோபனா சற்று நடுங்கும் தன்னுடைய வலது கை சோபனாவின் முகத்தின் மீது போர்த்தி இருந்த போர்வையை நோக்கி கொண்டு சென்றாள். மெதுவாக அந்த போர்வையை பிரியாவின் முகத்தில் இருந்து விலக்கினாள். மறுநொடி சோபனாவின் இதயத்திற்குள் யாரோ ஓராயிரம் ஊசிகள் கூறி வைத்து ஒன்றாக இறக்கியது போல இருந்தது அவளுக்கு. அதற்கு அடுத்த நொடியே அந்த திருமண மண்டபமே தலைகீழாக மாறும் அளவிற்கு தன்னுடைய குரல் வளத்தில் காட்ட வேண்டிய தருணத்தில் இருந்த சோபனா அவளது முடிந்த அளவு தன் தொண்டையின் குரல் திறமையை காட்டினாள். பிரியா, பிரியா என்று சத்தமாக குரல் எடுத்து கத்தினாள் சோபனா. கத்திய வேகத்தில் மண்டபமே அலறப்போக சோபனா தன் கைகளை வைத்து தன் வாயை பொத்திக் கொண்டு அந்த கொண்டு இருக்கும் அழகை கூட பயத்தில் வியக்கினால் நடுங்கி போயும் இருந்தாள். ஆம், அந்த கட்டிலின் மீது மணப்பெண் பிரியா பிணமாக கிடந்தாள். அதுவும் ஒரு பக்கம் முகத்தில் தோள்களால் கிழிக்கப்பட்டு முகத்தில் இருந்து அகற்றப்பட்டு முகத்தின் ஒரு புறம் மட்டும் சிதையும் எலும்புகளால் மட்டும் வெளியே தெரிந்து கொண்டு இருக்க அந்த பகுதி முழுவதையும் எறும்புகள் மொய்க்க ஆரம்பித்து இருந்தது. முகத்தின் மற்றொரு புறம் பிரியா அந்த அழகான முகம் தெரிந்து அதற்கு கீழே கழுத்தில் நேராய் ஒரு கோடு பிசிறி இல்லாமல் கிழிக்கப்பட்டு அதன் வழியாக இரத்தம் வெளியே கொட்டியதனால்தான் உயிர் பிரிந்து என்பதை தெளிவாக காட்சிப்படுத்தது கொண்டிருந்தது பிரியாவின் உயிரற்ற அந்த உடல். ஆம், கில்லரின் முதல் வேட்டை கோர தாண்டவமாக அரங்கேறியது. தொடரும்.